பேருந்துகளில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணிக்கும் மாணவர்கள் மீது போலீஸ் உரிய நடவடிக்கை எடுக்கலாம் என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை பார்ப்போம்.
கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஃபுட்போர்டில் ஏறி அவங்களுக்கும் ப்ராப்ளம், பின்னால் வண்டி வர்றது வண்டி அவங்களுக்கும் ப்ராப்ளம். அதனால் சப்போஸ் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் டைம்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி எக்ஸாம் டைம்ஸ் இருக்குன்னா ஒரு 2-3 வண்டிஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி விடுங்க. அவங்களுக்கு அவங்க வந்து வண்டியில் அந்த மாதிரி ஃபுட்போர்டில் ஏற மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி ஏறுறாங்கன்னா பஸ்ஸில் கண்டக்டர் ஒன்று டிரைவர் ஒன்று இருக்குன்னா ஒன்னொருத்தர் ஒரு எக்ஸ்ட்ரா வைங்க, அதுக்கு அவங்க வந்து ஏற விடாமல் பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஈஸி, உள்ளே இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வெளியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அவங்க வந்து ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த உத்தரவு போட்டுக்கிறாங்க. அது நல்ல விஷயம் தான். அது என்ன ஒன்று பெற்றோருங்க அது சொல்லிக் கொடுக்கணும், விழிப்புணர்வு கொஞ்சம் நடத்துக்கணும், நடத்தி காமிக்கணும், அவங்களும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் வீட்டில்.
டிக்கெட்டு போகிறவரே உள்ளே போங்கடா உள்ளே போங்கடான்னு கூட போக மாட்டேன்றாங்க, அப்படியே தொங்கிக்கின்னு வராங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி கூட கொஞ்சம் பயம் வைங்க, அவங்களுக்கு பயப்படுவாங்க. நீங்கள் அடிக்கத்தால செய்யத்தால பயம் மட்டும் வைங்க அவங்களுக்கு. அப்போ உள்ளே போய் சீட்டில் போய் உட்காருவாங்க.
நீங்கள் பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ போக்குவரத்து கரெக்டாக வந்துச்சுனாலே நம்ம பசங்க ஃபுட்போர்டு அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பள்ளி நம்ம நேரம் பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் மறக்காமல் நம்மளுடைய காவல்துறைக்கு ஒரு 10-15 நிமிஷம் செலவிட்டாலே போதும், பசங்க ஃபுட்போர்டு அடிக்காமல் உள்ளே இருந்தே போவாங்க.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.